என்னங்க என்னவா இருக்கும்? எதுக்கு வேலை செய்யற ஆளுங்க எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க? என்னக்கா ஏதாச்சும் பிரச்சனையா? வீட்டுல வேலை செய்யற எல்லாரையும் கூப்பிட்டு நிக்க வச்சிருக்கீங்க. அபிராமி, இப்ப எதுக்கு எல்லாரையும் வர சொல்லியிருக்க? இந்த வீட்டுல வேலை செய்யற எல்லா ஆம்பளை ஆளுங்க எல்லாரையும் நம்ம பட்டறையிலயோ இல்ல பண்ணையிலயோ வேலையை மாத்தி விடுங்க. இந்த நிமிஷத்துல இருந்து யாருமே இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. அண்ணி என்னாச்சு? எதுக்கு திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க? யாரும் என்கிட்ட ஏன் எதுக்குன்னு காரணம் கேட்காதீங்க. இங்க பாருங்கப்பா, எல்லாரும் இப்போதைக்கு பண்ணையில போய் அங்க இருக்க வேலையை பாருங்க. பாண்டி, இனிமேல் நீயும் பண்ணை வீட்டிலே தங்கிக்கோ. என்னக்கா பாண்டிய போக சொல்றீங்க? வேணும்ட்டே எங்களை எல்லாரையும் அசிங்கப்படுத்துறீங்களா? பாண்டி இந்த வீட்டு பையன் இல்லையா? இவன் தான் இனிமேல் நமக்கு ஒரே பிள்ளை, அவனை போய் வெளியே அனுப்புறீங்க. பாண்டி, நீ இந்த வீட்டுக்கு வரலாம், உங்க அம்மா அப்பாவை பார்க்கலாம், ஆனா ராத்திரி நீ இங்க தங்கக்கூடாது. செண்பகம் சொல்றது மட்டும் கேளு. பாண்டியோட துணிமணி எல்லாம் எடுத்து கொடு. அம்மா நான் எங்கம்மா போகணும்? பட்டறையில தங்கணுமா இல்ல பண்ணையில தங்கணுமா? சின்ன தம்பி நீ எங்கேயும் போக வேண்டாம், இரு. இல்லம்மா நீங்க தான் வேலை செய்யற ஆம்பளைங்க எல்லாரையும் போக சொன்னீங்களே, நீ எப்பவும் போல இங்கே இரு சின்ன தம்பி. என்னென்ன இப்படி அசிங்கப்படுத்தி வெளியில போன்னு சொன்னா என்ன அர்த்தம் இது? இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல. என்ன அபிராமி திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க? காரணம் இல்லாம நான் இப்படி ஒரு முடிவு எடுப்பனாங்க? நான் கோயிலுக்கு போயிருந்தப்போ ஒரு சித்தரை பார்த்தேன். துளசி கழுத்துல இன்னொரு தாலி ஏறி ஆகும்னு சொல்றாரு. அப்படி நடந்தா துளசி இந்த ஜமீனோட மருமகங்கிற அடையாளமே போயிடுங்க. அவ என்னோட மருமகளா தான் எப்பயுமே இருக்கணும். துளசியை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அவ இங்க இருக்கிறது முத்து இருக்கிறதுக்கு சமம். துளசி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவ நெருப்பு. ஆனா சித்தர் இப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரே, அதான் நீ எச்சரிக்கையா இருக்கிறது கரெக்ட் தான். ஆனா பாண்டி நம்ம வீட்டு பையன்ல, அவனை போய் வெளியே தங்குன்னு சொன்னது தப்பு இல்லையா? சின்ன தம்பியை மட்டும் இங்க இருக்கணும்னு நீ சொன்னது எந்த விதத்துல சரி? அவனும் வயசு பையன் தானே. சின்ன தம்பி இந்த வீட்டுக்கும் துளசிக்கும் இருப்பாங்க. எதை வச்சு நீ இவ்வளவு நம்பிக்கையா சொல்ற? அன்னைக்கு ஒரு நாள் தூக்கம் வராம நான் மொட்டை மாடியில நடந்துட்டு இருந்தேன். அப்ப சின்ன தம்பி திடீர்னு துளசி ரூம்குள்ள போனான். என்னன்னு பார்த்தா நானும் அவனை தப்பா நினைச்சிட்டேன். ஆனா அவன் போனது என்னமோ துளசியோட துணி விலகி இருந்ததுனால போர்வையை வச்சு அதை மறைச்சு ஃபேனை திருப்பி வச்சுட்டு போனான். அன்னில இருந்து ஒரு நல்ல பிள்ளைய சந்தேகப்பட்டமேனு அவனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு உள்ளுக்குள்ள உறுத்துங்க. இப்ப புரியுதா நான் ஏன் சின்ன தம்பி என்னோட நம்பிக்கைன்னு சொல்றேன்னு? சின்ன தம்பிய இங்க தங்க வச்சிருக்கிறது நல்லதுதான். உங்க நாச்சியாரு சின்ன தம்பி மேல வச்சிருக்க நம்பிக்கைய நாம உடைப்போம். இப்ப நம்ம என்ன செய்யணும்னா நாச்சியாரத்தை கண்ணுக்கு கெட்டவனா காட்டணும். அவன் தான் சின்னமா சின்னமான்னு துளசியை சுத்தி சுத்தி வரான். அதை வச்சே நம்ம ஏதாச்சும் கதையை உருவாக்கும்.